எந்த முதலமைச்சருக்கும் இந்த நாடு இந்திய நாடு வேண்டும் என்று அமைதி பேரணி நடத்திய ஒரே முதல்வர் நம்முடைய முதல்வர் என்பதை கடந்த காலத்தில் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருக்கின்ற காலத்தில் நூத்தி பத்து விதி பேரவையில் நாங்கள் எல்லாம் பேசி ஆண்டு காலம் அவர் செய்த சாதனைகள் பட்டியல். இன்றைக்கு நாட்டில் பல்வேறுபட்ட பிரச்சனை, எப்படி ஆட்சிக்கு வந்து இந்த இயக்கத்தையும் இந்த மக்களை எப்படி காப்பாற்ற முடியும் என்று நினைத்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எண்ணற்ற பல சாதனைகளை செய்து இன்று நான்கு ஆண்டு காலம் முடிந்து ஐந்தாவது ஆண்டு காலம் தொடங்கி இருக்கின்றது. நான்கு ஆண்டு காலம் அவர் செய்த சாதனைகள் பட்டியலிட்டு சொன்னால் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் பட்டியலிட்டு. சட்டப்பேரவையில் நாங்கள் எல்லாம் பேசுகின்ற பொழுது நூற்றி பத்து விதியின் கீழே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை அறிவிப்பார்கள். ஆனால் கடந்த காலத்தில் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருக்கின்ற காலத்தில் நூற்றி பத்து விதியின் என்று அறிவிப்பார்கள். ஆனால் அதற்கு நிதி ஒதுக்க மாட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் நூற்றி பத்து விதி என்று சொன்னால் அந்த நூற்றி முப்பது பத்து விதிக்கு எத்தனை கோடி தேவையோ அத்தனை கோடியை அரசாணை வெளியிடுவர் நம்ம நாட்டு முதலமைச்சர் அவர்கள். அப்பேற்பட்ட ஒரு முதல்வர் நம்முடைய முதல்வர் அவர்கள். இன்றைக்கு நாட்டில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள். இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் போர் நடைபெற்றுக் கொண்டிருந்தது, ஏதோ ஒரு முடிவிற்கு வந்திருக்கிறது. ஆனால் இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறுபட்ட மாநிலங்களிலே எந்த முதலமைச்சருக்கும் இந்த நாடு இந்திய நாடு வேண்டும் என்று அமைதி பேரணி நடத்திய ஒரே முதல்வர் நம்முடைய முதல்வர் என்பதை யாரும் மறுக்க முடியாது. நாங்களாம் போனோம், ஒன்பதாயிரம் அடி நடந்து போனோம், நாலரை கிலோமீட்டர் போனோம், கால் வலிக்க போனோம். ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் முன் உதாரணமாக தேசிய கொடியை ஏந்தி செல்கிறார் என்று சொன்னால் அவர்தான் இந்த இந்தியாவிற்கு மிக சிறப்பான முறையில் ஆட்சி செய்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்னைக்கு நாட்டிலே கொள்கையிலே இருமொழி கொள்கை இருந்தால் கூட அந்த இருமொழி கொள்கையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு பிறகு அப்போல்லாம் ஹிந்தி போராட்டம். நான்லாம் வந்து கோடம்பாக்கத்தில் இருந்தேன். அப்போ அப்போ வந்து ஹிந்தி போராட்டம் நடைபெற்று மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் அங்கங்கே தீ வச்சு கொளுத்துவாங்க. ஆனால் அன்னைக்கு இருந்த அண்ணா, கலைஞர் போன்றவர்கள்லாம் இந்த இருமொழி கொள்கை மட்டும் வேண்டும், மும்மொழி கொள்கை வேணாம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேயே சட்டப்பேரவையிலே தீர்மானம் நிறைவேற்றியார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதை யாரும் மறுக்க முடியாது. ஆக அப்பேற்பட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தைந்து ஆண்டு காலம் பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் எப்பேற்பட்ட இயக்கம். இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு இயக்கங்கள் இருக்கலாம். ஆனால் அடித்தளம் உறுதியாக இருந்தால்தான் அந்த இயக்கம் வலுவோடு இருக்கும். அந்த காலத்தில் அண்ணா அவர்கள் விதைத்த விதை கலைஞர் அவர்கள் இந்த இயக்கத்தை தொடர்ந்து உருவாக்கி நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இந்த இயக்கத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கார். இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு நம்முடைய இளைஞரணி செயலாளர் உதயா அவர்கள் வந்து இருக்கின்றார் சொன்னால் யாரும் தொட்டு கூட பார்க்க இந்த இயக்கத்தை அழிக்க முடியாது. அப்பேற்பட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நாட்டு மக்களுக்காக ஆட்சி இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் ஆட்சிக்கு இருந்தாலும் மக்களுக்கு பணியாற்றக்கூடிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆக இந்த இருமொழி கொள்கையில் கூட மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டால் ரெண்டாயிரத்தி நாலு கோடி கொடுப்பேன் என்று சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு கோடி. ஆனால் எங்களுக்கு நீங்கள் ஐயாயிரம் கோடி கொடுத்தாலும் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் கொள்கையிலே உறுதியாக இருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த நாட்டிலே ஒரு உறுதியாக இருந்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். நாங்களாம் அந்த காலத்தில் வந்து இந்திய அழிச்சோம். நான் ஏதோ எம்எல்ஏ சட்டப்பேரவை உறுப்பினர் இருந்து நான் சாதாரணமாக இங்கே வந்து பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். நான் ஒரு சொற்பொழிவாளர் இல்லை. ஒரு காலத்தில் பதினெட்டு வயசிலே நான் இந்த இயக்கத்திலே தொடர்ந்து பணியாற்றுகின்ற பொழுது நாற்பத்தைந்து ஆண்டு காலம் இந்த இயக்கத்தில் இருந்திருக்கின்றேன். இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே பல்லாவரம் குரோம்பேட்டை ரயில் நிலையம் அதே போன்று தபால் தந்தி அலுவலகத்தெல்லாம் இந்தியை போய் அழித்து விட்டு கைது செய்யப்பட்டு இருந்திருக்கார். இலங்கை பிரச்சனைக்காக ஒரு ஆறு ஒரு வார காலம் வேலூர் ஜெயிலில் இருந்து தான் வெளில வந்திருக்கோம். யாரும் வந்து ஜெயிலை பார்க்காத திமுக இந்த இயக்கத்தில் இருக்கா என்று சொன்னால் மேடையில் எல்லா ஜெயிலை பார்த்துட்டு தான் இந்த இயக்கத்தில் நம்ம வந்து தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கிறோம். அதிமுக அப்படி இல்லை. எம்ஜிஆர் என்னைக்கு பிரிஞ்சு போனாரோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஜெயில்னா என்னன்னு தெரியாத ஒரு இயக்கம் என்னன்னா அதிமுக. அவங்களும் ஜெயிலுக்கு போகிறத பயப்படுவாங்க. அதனால்தான் இன்னைக்கு இந்திய தமிழ்நாட்டில் நுழைய விடாமல் பார்த்த ஒரு இயக்கம் நம்முடைய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த கொள்கை உறுதியோடு இருக்கின்றார். இன்னைக்கு நாட்டில் இருக்கின்ற ஆளுநரை பற்றி எல்லாம் நிறைய பேசியிருப்பாங்க, எல்லாம் செய்தியில பார்த்திருப்பாங்க. கடந்த ஆண்டு பத்து மசோதாக்களை சட்டப்பேரவையிலே தீர்மானம் நிறைவேற்றினோம். ஒரு கவர்னர் என்று என்று சொன்னால் என்ன என்று சொன்னால், தீர்மானத்தை அப்படியே வாசித்து விட்டு ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டிய கடமை ஒரு கவர்னருக்கு உண்டு. இதுதான் வாழையடி வாழையாக வந்தது. அப்பொழுது அதிமுக ஆட்சி காலத்தில் பி எச் பாண்டியன் ஒருத்தர் இருப்பார், சபாநாயகர், வானளவான அதிகாரத்தை படைத்தவர். அவரே என்ன சொல்வார்னா, கவர்னரை நான் கூப்பிட்டு நேரம் என்ன இருக்கோ அதை வாசிட்டு போயிடுவாங்க, ஜனாதிபதி போயிடும். அதிமுக ஆட்சி காலத்தில் அப்படி இருந்துட்டு இன்னைக்கு மத்திய அரசு ஒன்றிய அரசு ஒரு கவர்னரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக ஒரு ஆளுநரை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிலைமையை உருவாக்கி இன்னைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டியாக ஒரு ஆளுநர் மாநில அரசு என்ன சொல்கிறாரோ சட்டப்பேரவை நிறைவேற்றுகிறார்களோ அந்த சட்டப்பேரவை நிறைவேற்றுவதை அனுப்பி வைக்கின்ற கடமை ஆளுநருக்கு உண்டு என்று தீர்ப்பளித்து அந்த தீர்ப்பை பெற்று தந்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அதை யாரும் மறுக்கவே கூடாது. மாநில சுயாட்சிக்கு பாராட்டு கொடுக்கின்றோமே முதலமைச்சருக்கு, நேரு ஸ்டேடியத்திலே பாராட்டு கொடுக்கின்றோம். மாநிலத்தில் இருக்கின்ற சுயாட்சியை பெற்றுத்தந்த முதலமைச்சர் அவர்கள்.
ஆக பொருளாதாரத்தை நான் கூட சட்டப்பேரவையில் பொதுத்துறையில் நான் பேசுகின்ற பொழுது இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி இந்தியாவிலே முதலிடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் நம்முடைய இந்த முதலமைச்சர் சொல்வார், ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது பொருளாதார வளர்ச்சியிலே இன்னைக்கு முன்னோக்கி இருக்கின்ற தமிழ்நாடு பல்வேறுபட்ட இடங்களிலே பெரிய பெரிய தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்புகள் எல்லாம் உருவாகி கொண்டிருக்கின்றது. ஆக அப்பேற்பட்ட பணிகள் இன்னைக்கு நிதி நிலைமை பற்றி நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு நிதியை வழங்காமல் ஆட்சி செய்கின்ற மாறு மாநிலம் எது என்று சொன்னால் நம்முடைய மாநிலம். அதை குறிப்பாக ஜிஎஸ்டி வரி இன்னைக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி. இன்னைக்கு ஜிஎஸ்டி வரியில ஒரு ஒன்றிய அரசு நம்ம கிட்ட இருந்து ஒரு ஐயாயிரம் கோடி பிடிச்சாங்கன்னா நமக்கு திருப்பி அப்படியே நாலாயிரத்தி ஐநூறு கோடி நாலாயிரத்தி எட்நூறு கோடி கொடுக்கணும். இல்லை ஐயாயிரம்னா ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி கூட கொடுக்கலாம். ஆனால் நமக்கு அந்த நிதியை திருப்பி திருப்பி வழங்காமல் ஒரு உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு மட்டும் அதிகமான நிதியை வழங்கி பாஜகலாம் எங்கெங்க இருக்குதோ அங்கெல்லாம் ஜிஎஸ்டி வரியை அதிகமாக ரெண்டு மடங்கு கொடுக்குறோம். தமிழ்நாட்டிலே ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறோம். நாங்கள் கூட எம்எல்ஏ ஃபண்டில் கேட்டோம். நான் கூட பேசினேன் சட்டப்பேரவையில். போது சட்டப்பேரவையில் சட்டமன்ற நிதி ஒதுக்கீடு அந்த எம்எல்ஏக்கள் கொடுக்கின்ற மூன்று கோடி ரூபாய் இந்த திட்டத்தை முதலிலே கொண்டு வந்து இந்தியாவிலே கலைஞர் அவர்கள் தான் ஒரு சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியை கொண்டு வந்தார்கள். அந்த கொண்டு வந்த நிதியிலிருந்து பதினெட்டு சதவீதம் என்று சொன்னால் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மூன்று கோடியிலே ஜிஎஸ்டி வரி பிடிக்கப்படும். ஆகவே இந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பிடிக்கப்பட்டால் மூன்று கோடி ரூபாய்க்கு உண்டான பணிகள் நிறைவேறாமல் போய்விடும் என்று நான் சட்டப்பேரவையில் இப்பொழுதுதான் பேசினேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். இந்த ஜிஎஸ்டி வரியிலே பொறுத்த மட்டும் மூன்று கோடியிலே அந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அந்த நிதியை மாநில அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று ஒரு அரசாணை வெளியிட்டவர் நம்ம நாட்டினுடைய முதலமைச்சர். இதெல்லாம் கத்துங்க. ஒன்றிய அரசெல்லாம் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் இன்னைக்கு அவங்களுடைய நிதியிலிருந்து பதினெட்டு பர்சன்ட் பிடிக்கிறாங்க. அந்த நிதியை வந்து அன்னைக்கு இருக்க ஒன்றிய அரசு அதை ஏற்றுக்கணும். இன்னைக்கு எப்படி மாநில அரசு முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டாரோ அது போல ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக நிதி இல்லை என்று சொன்னாலும் இந்த நாட்டுக்காக பல்வேறு வகையில் திட்டங்களை திரட்டி பொருளாதாரத்தை முன்னணியில் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாரோ மகத்தான கூட்டணி அமைத்தால் கூட நான் தான் தைரியமா மார்த்தட்டி சொல்றேன், தலைவருடைய ஆட்சியினுடைய சாதனைகளை விளக்கியே நாங்கள் இந்த தொகுதியில் நானோ எஸ் ஆர் ராஜாவோ மாண்பு அமைச்சர் அன்பரசு போன்றவர்கள்லாம் நாங்கள் தொகுதியை சுற்றி வேலை செஞ்சிருக்கோம், பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம். மக்கள் மத்தியில் நேரடியாக போய் சொல்லி நான் இதை செஞ்சேன் ஓட்டு போட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக நாளைக்கு யார் வேணாலும் வேட்பாளர் இருக்கலாம். ஆனால் இந்த இயக்கத்தை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் தைரியமா மக்களுக்கு பணியாற்றிய காரணத்தினால் நாங்கள் அடுத்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரும் என்று தைரியமாக சொல்கின்றோம். எத்தனை கட்சி ஒன்று சேர்ந்தா கூட சரி, இப்ப கூட நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது, எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்தா கூட பல்லாவரம் தொகுதியில் அடிக்க முடியாது, தாம்பரம் தொகுதி ஆலந்தூர் தொகுதியில், காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். ஆக வருகை தந்த இயக்கத்தினுடைய தோழர்கள், எனக்கு அடுத்த கூட்டம் இருக்குது என் தொகுதியில், தாய்மார்கள் உங்களுக்கெல்லாம் புதுமை பெண் திட்டம், அதே போன்று நீங்களாம் இனிமேல் ஃபீஸ் கட்ட வேணாம். பள்ளியில் படிக்கின்ற மாணவிகளுக்கு பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிருச்சுன்னா கல்லூரியில் சேர்றதுக்கு உங்கள் ஃபீஸ் பணத்தை மாநில அரசே மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்கும். இப்படி ஒரு திட்டம் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது. அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்குது மத்திய அரசு, நம்மளுடைய மாநில அரசு. அது மட்டுமல்ல, தமிழ் தவ புதல் தமிழ் புதல்வன் திட்டம். அந்த திட்டம் என்னன்னா மாணவர்களுக்கு எங்கள் கொடுக்கல, நாங்கள் மாணவர்களுக்கு கொடுக்குறோம். விடியல் பேருந்து இன்னைக்கு எல்லாம் போறீங்க, சென்னை சென்னைக்கு பீச்சுக்கு போகணும்னா, கோயம்பேடுக்கு போகணும்னா, டி நகர் போகணும்னா அழகா விடியல் பேருந்துன்னு ஒரு பேருந்து இருக்கு, அதில் ஏறி மகளிருக்கு போறாங்க. நான் கேட்குறேன், இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் எந்த சந்தனையும் இல்லை, பெண்களை பற்றி சிந்திக்கின்ற ஒரு மாநிலம் தமிழ்நாடு தவிர யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு மாநிலம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த முதலமைச்சருக்கு நாம் வலு சேர்க்கின்ற வகையில் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறை வெல்லுவோம். இந்த இயக்கத்தை வழிநடத்துகின்ற முதலமைச்சர் பல்லாண்டு வாழ வேண்டும். அதே நேரத்தில் நமக்கு இன்னொரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு நம்முடைய உதயா இருக்கின்றார்கள். ஆக இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது. தொடர்ந்து வெற்றி பெறுவோம். உங்கள் உழைப்போடு இந்த இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சி பிடிக்கும். நன்றி, வணக்கம்.